Kumbakonam Bhagavath Vinayagar திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவின் நான்காம் நாளான இன்றிரவு ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளால் உற்சவர் விநாயகர் நின்ற கோலத்தில் குபேர விநாயகராக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மூலவர் பகவத் விநாயகர் வெள்ளிக்கவசத்திலும் இருபுறம் யானை தந்தத்துடனும் பக்தர்களுக்கு காட்சியளிக்க சிறப்பு பூஜைகள் செய்து பஞ்சாராத்தி செய்யப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கும்பகோணம் மடது தெருவில் உள்ள பிரசித்தி பெற்ற பகவத் விநாயகர் திருக்கோயிலில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை முதல் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் நான்காம் நாளான இன்றிரவு ரூபாய் நோட்டுகளால் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளை கொண்ட விசேஷ அலங்காரத்தில் உற்சவர் விநாயகர் குபேர விநாயகராக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஐநூறு ரூபாய், இருநூறு, நூறு, ஐம்பது, இருபது, பத்து என பல்வேறு மதிப்பிலான ரூபாய் நோட்டுகள் உள்ளன. மேலும் மூலவர் பகவத் விநாயகர் வெள்ளிக்கவசமுடனும் இருபுறமும் யானை தந்தங்கள் சாற்றப்பட்ட நிலையில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க மூலவர் மற்றும் உற்சவர் விநாயக பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பஞ்சாரத்தி செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்ட குபேர விநாயகரை தரிசனம் செய்து மகிழ்ந்தனர்.
வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பகவத் பிரச்சோதயாத்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நாலாம் திருநாள். நாலாம் திருநாள்ல குபேர விநாயகர் விசேஷ அலங்காரம் பண்ணியிருக்கு. பகவத் விநாயகர் ஒரு ஆறு லட்சம் ரூபா செலவுல இன்னைக்கு அலங்காரம் விசேஷமா இருக்கு. ஆறாம் திரு ஹரஹர நம பார்வதி பதஜே.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி.
தன்னோ பகவத் பிரசோதயாத்.